குன்னூரில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட வேளாங்கண்ணி மாதா பிறந்தநாள் விழாவையொட்டி தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்தின் வேளாங்கண்ணி என அழைக்கப்படும் புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை தேவாலயம் குன்னூர் பாய்ஸ் கம்பெனி பகுதியில் உள்ளது. இங்கு கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் பெருவிழா துவங்கியது. தொடர்ந்து தினமும் நவநாள் திருப்பலி, ஜெபம் ஆகியவை நடந்தன. திருவிழா தினமான இன்று உதகை மறைமாவட்ட ஆயர் அமல்ராஜ் மற்றும் பங்கு குரு ஆரோக்கியராஜ், உதவி பங்கு குரு கிளமெண்ட் ஆண்டனி ஆகியோர் தலைமையில் கூட்டு திருப்பலி, மறையுரை ஆகியவை நடைபெற்றன. இது மட்டுமல்லாமல் சுமார் 15க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அனைத்து மாதா போன்று வேடமணிந்து திருப்பலியில் பங்கேற்றனர். பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி குழந்தைகளுக்கு கொண்டாடப்பட்டு வழங்கப்பட்டது. இரவில் நடைபெற்ற தேர் திருவிழாவில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் தூய ஆரோக்கிய அன்னை நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் தேவாலயத்தை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனையுடன் பங்கு மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் வெளிமாநில சுற்றுலா பயணிகளும் மற்றும் உள்ளூர் பங்கு மக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறையாசியுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. இந்த திருவிழாவையொட்டி ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஏற்பாடுகளை துணைத் தலைவர் சகாயராஜ், செயலாளர் ரிச்சர்ட், பங்கு பேரவை உறுப்பினர்கள், பங்கு மக்கள் உட்பட பலர் செய்திருந்தனர்.
ஓட்டம் காண வரும் மக்கள் பெருங்கூட்டம். அன்னையை காண ஏங்கும் உள்ளம், அன்னையை காண ஏங்கும் உள்ளம், அருள் வழி காட்டும் கருணையின் வெள்ளம், அவள் கருணையின் வெள்ளம், கருணையின் வெள்ளம். தேவமாதா தேவமாதா தேரோட்டம் தேடி வரும் மக்கள் பெருங்கூட்டம், காண வரும் மக்கள் பெருங்கூட்டம்.
என் தேடல் நீ, என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே. உம்மை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. இறைவா இறைவா வருவாய் இன்றே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. என் தேடல் நீ, என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே. உம்மை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே.